காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நாற்பத்தொன்பது. பள்ளிப்படிப்போடு பண்டைய சாஸ்திரங்கள். இலவசமாக வேத சாஸ்திரம் கற்றுக் கொடுக்கிறோம் என்று ஆரம்பித்தால் கூட அதற்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. வேத சாஸ்திரம் மட்டுமில்லை, திருக்குறள், தேவார, திவ்ய பிரபந்தம் அல்லது நம் தேசத்தில் நீண்ட காலமாக இருந்து இப்போது நசித்து வரும் சித்தர் சாஸ்திரம் முதலானவற்றில் கூட இலவச வகுப்பு நடத்த சில பெரியோர்கள் எடுத்த நல்ல முயற்சிகள் பலன் தரவில்லை. இந்த படிப்பிலே போனால் உத்தியோகத்துக்கு உதவி செய்கிற ஸ்கூல் படிப்புக்கு பாதகமாகிறது என்று ஜனங்கள் இவற்றை ஆதரிக்காமலே விட்டுவிடுகிறார்கள். எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், ஸ்கூல் பாடத்தை விடாமல் அதோடையே வேத அபியாசத்துக்கு உரியவர்களுக்கு வேதத்தையும் மற்றவர்களுக்கு இதர புராதன சாஸ்திரங்கள், கலைகள் இவற்றையும் சேர்த்து கற்றுக் கொடுப்பதற்காக பிரைவேட் ஸ்கூல்கள் ஆரம்பிக்கலாம். தினமும் அரை மணி ஒரு மணி ஸ்கூல் டயத்தை நீட்டி லீவு நாட்களையும் கொஞ்சம் குறைத்து கொண்டால் இந்த மாதிரி ரெகுலர் சிலபஸோடு கூடவே சாஸ்திரங்கள், தேசிய கலைகள் இவற்றையும் சொல்லிக் கொடுக்க முடியும். இப்படி பசங்களை தயார் பண்ணி கால விரயம் இல்லாமலே மெட்ரிக் பரீட்சைக்கு அனுப்புவதாக ஏற்பாடு செய்தால் அநேக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை இப்படிப்பட்ட ஸ்கூல்களில் சேர்க்க முன்வருவார்கள். பென்ஷனர்கள் மாத்திரம்தான் இதை செய்ய வேண்டும் என்பதில்லை, எல்லோரும் சேர்ந்து செய்யலாம். மனப்பூர்வமாக ஈடுபட்டு பிற்பாடு டிகிரி டிப்ளமோவுக்கு ஹானி இல்லாமலே நம்முடைய புராதன சாஸ்திரங்கள், பக்தி நூல்கள், நீதி நூல்கள், கலைகள் ஆகியவை அழிந்து போகாமல் சொல்லிக் கொடுக்கிறோம் என்று பொதுஜனங்களுக்கு எடுத்துச் சொன்னால் அவர்கள் நிச்சயம் தங்கள் பிள்ளைகளை இப்பள்ளிக்கூடங்களில் சேர்ப்பார்கள். நம்முடைய தொன்று தொட்ட மகத்தான நாகரிகத்துக்கு வாரிசாக வருங்கால பிரஜைகளை உருவாக்குகிற பேர் உபகாரம் இது. இந்த நாகரிகத்துக்கு அடி வேரில் ஜலம் விடுகிற மாதிரியான தர்மம் எதுவென்றால், வேதம் படிக்க விருப்பம் உள்ளவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க முன்வருகிறவர்களுக்கும் கஷ்டமில்லாமல் ஜீவனம் நடத்துவதற்கான சௌகரியங்களை பண்ணித் தருவதாகும். எவரும் தன்னாலான எந்த தர்மத்தையும் செய்ய வேண்டும் என்பது பொது விதியானாலும் குறிப்பாக வித்யாதானம் பிராமணருக்கும் கோ சம்ரக்ஷணை வைசியர்களுக்கும் அவசிய கடமையே ஆகிறது. வித்யாதானம் என்கிறபோது நம்முடைய தேச வாழ்வுக்கு உயிர் நிலையாக உள்ள வேத வித்தைக்கும் நம்முடைய மதத்துக்கு முக்கிய பாஷையாக இருக்கிற சம்ஸ்கிருத படிப்புக்கும் முதல் இடம் கொடுத்து உதவி புரிய வேண்டும். எனக்கு ஒன்று தோன்றுகிறது. கன்னியாதானத்தையும் வித்யாதானத்தையும் விசேஷமாக சொல்கிறார்கள் அல்லவா? கன்னியாதான விஷயம் அப்புறம் சொல்கிறேன். இந்த இரண்டுக்காகவும் நம் மடத்தில் அபிமானம் உள்ளவர்கள் இன்சூரன்ஸ் பாலிசிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்காக கன்னியாதான ட்ரஸ்ட், வேதரக்ஷண நிதி ட்ரஸ்ட் என்று இரண்டு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறோம். இவற்றின் ட்ரஸ்டுகளை நியமிக்க இந்த மடத்தின் சுவாமிகளுக்கு அதிகாரம் இருக்கும். மடத்துக்கு ட்ரஸ்டிகள் கணக்கு காட்டுவார்கள். மற்றபடி ட்ரஸ்டுகள் சுயேச்சையாகவே நடக்கும். இந்த ட்ரஸ்டுகளை நாமினிகளாக போட்டு மடத்து பக்தர்கள் இன்சூரன்ஸ் பாலிசிகள் எடுத்துக்கொள்ளலாம். முழு தொகையும் ட்ரஸ்டை சேரும்படியாக போட வேண்டும் என்பதில்லை. பாதி தொகை இன்சூரன்ஸ் எடுத்துக்கொண்டவரின் குடும்பத்துக்கு சேரும்படியாகவும் மீதி பாதி ட்ரஸ்டை சேரும்படியாகவும் பண்ணினால் போதும். குழந்தைகள் இருக்கிறவர்கள் தங்கள் பெண் குழந்தையின் பேரில் கன்னியாதான பாலிசியும் ஆண் குழந்தையின் பேரில் வேத வித்யாதான பாலிசியும் எடுத்துக்கொள்ளலாம். ட்ரஸ்டின் மூலம் வேறு யாரோ ஒரு கன்னியா குழந்தைக்கு கல்யாணமும் வேறு யாரோ ஒரு பிள்ளைக்கு வேத ஞானமும் ஏற்படுகிற புண்ணியம் பாலிசி ஹோல்டர்களான குழந்தைகளை சேரும். இதனால் நிஜத்தில் பிரீமியம் கட்டுகிற தகப்பனார்தான் அந்த பெண் குழந்தையை ரிதுமதியாவதற்கு முன்பே கன்னியாதானம் பண்ணி கொடுக்காத தோஷத்துக்கும் அந்த பிள்ளையை அத்தியனத்துக்கு விடாத தோஷத்துக்கும் கொஞ்சம் பரிகாரம் செய்து கொண்டதாகவும் ஆகும். உங்கள் குழந்தைகளுக்கு சாஸ்திரோக்தமாக செய்ய வேண்டியதை செய்தவர்களுக்கும் இந்த கன்னியா வித்யா தானங்களை செய்தால் இரட்டிப்பு புண்ணியம்.